இன்றைக்கு பிஏ படிக்கிறார்கள் என்று சொன்னால் திராவிட கழகம் போட்ட பிச்சை என்றும், கண்ட நாய்களெல்லாம் இப்பொழுது பிஏ படிக்கிறது என்று சொல்லுகின்ற சாதி திமிரோடு பேசுகின்ற ஆர் எஸ் பாரதியை புரட்சி பாரதம் வன்மையாக கண்டிக்கிறது. ஏற்கனவே இதே போல் நீதிமன்றத்திலே ஒரு தாழ்த்தப்பட்ட நீதிபதியாக வருவதற்கு கலைஞர் போட்ட பிச்சை என்று ஒரு தாழ்த்தப்பட்ட நீதிபதியையே கொச்சையாக பேசுகின்ற, நீதித்துறையை அவமானப்படுத்துகின்ற ஆர் எஸ் பாரதியை சட்டமும் ஒன்று செய்யவில்லை, அவருடைய கட்சியும் ஒன்று செய்யவில்லை. ஆகவேதான் இன்றைக்கு தொடர்ந்து இந்த பட்டியலின மக்களை அசிங்கப்படுத்துகின்ற.